கோவை மாநகராட்சியின் முதல் பெண் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட கல்பனா ஆனந்த்குமார் ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் நெல்லை மாநகராட்சி meyar சரவணனின் ராஜினாமா கடிதமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த வகையில் கோவை மாநகராட்சியில் மொத்தம் நூறு கவுன்சிலர்கள் உள்ளனர். இதில் தொண்ணூத்தி ஏழு பேர் திமுக மற்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர். மேலும் மூன்று பேர் அதிமுக கவுன்சிலர்கள். கோவை மாநகராட்சி மேயராக திமுகவை சேர்ந்த கல்பனா ஆனந்த்குமார் இருந்து வந்தார். இவர் மாநகராட்சி தேர்தலில் கோவையில் பத்தொன்பதாவது வார்டில் வெற்றி பெற்று கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதேபோல் இவருடைய கணவர் ஆனந்த்குமார் திமுகவில் பொறுப்பு குழு உறுப்பினராக உள்ளார். இந்த நிலையில் meyar கல்பனா பொறுப்பேற்றது முதல் அவர் மீது பல புகார்கள் எழுந்தது. இதற்கு அவருடைய கணவர் ஆனந்த்குமாரின் தலையீடு மிக முக்கிய காரணம் என்று திமுக வட்டாரங்களில் பரவலாக பேசப்பட்டு வந்தது. இதனால் திமுக கவுன்சிலர்கள் வட்டத்திலும் நிர்வாகிகள் மத்தியிலும் பெரிதாக நம்பிக்கை பெறவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் திமுக கட்சி கவுன்சிலர்களுக்கும் இவருக்கும் இடையில் உட்கட்சி பூசல் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வந்தது. இந்த நிலையில்தான் கடந்த மூன்றாம் தேதி கல்பனா ஆனந்த்குமார் தனது ராஜினாமா கடிதத்தை கோவை மாநகராட்சி ஆணையரிடம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் சிறப்பு மாநகராட்சி கூட்டம் நடைபெற்றது. மாநகராட்சி துணை meyar வெற்றி செல்வன் தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் meyar கல்பனா ராஜினாமா குறித்து மன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. மேயரின் ராஜினாமாவை ஏற்பது குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நெல்லை மாநகராட்சி மேயராக திமுகவை சேர்ந்த சரவணன் இருந்து வந்தார். அவர் பொறுப்பேற்ற நாளிலிருந்து அவருக்கும் திமுக கவுன்சிலர்களுக்கும் இடையே அவ்வப்போது மோதல் போக்கு நீடித்து வந்தது. இதனால் பலமுறை மாநகராட்சி கூட்டங்களை கவுன்சிலர்கள் புறக்கணித்தனர். மேலும் முன்னதாக ஆளும் கட்சியை சேர்ந்த கவுன்சிலர்களே மேயரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கடிதத்தை கமிஷனரிடம் கவுன்சிலர்கள் வழங்கினார்கள். இதனால் மேலும் பரபரப்பு ஏற்பட்டது. மூத்த அமைச்சர்கள் கே என் நேரு, தங்கம் தென்னரசு ஆகியோர் மாநகராட்சிக்கு நேரில் சென்று அனைவரையும் சமாதானப்படுத்தினார்கள். ஆனால் தொடர்ந்து மாநகராட்சி கவுன்சிலர்கள் இடையே மோதல் போக்கு நிலவிய நிலையில்தான் meyar சரவணன் கடந்த வாரம் ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். இந்த நிலையில்தான் தற்போது கோவை நெல்லை மாவட்டத்திற்கு meyar பதவி காலியாக உள்ளதால் அடுத்த மேயரை தேர்வு செய்வதற்கான பணிகள் தற்போது தொடங்கி வருகிறது. கோவை மேயராக அநேகமாக அதிமுகவின் முக்கிய புள்ளி ஒருவரை நியமிக்க திமுக தலைமை ஆலோசித்து வருகிறதாம். ஏனென்றால் திமுகவிலிருந்து ஒரு மேயரை தேர்வு செய்து வைத்தால் அது பல்வேறு சிக்கல்களை உண்டாக்குகிறது என்ற காரணத்தினால் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் சரிசமமாக ஒரு மேயரை தேர்வு செய்ய வேண்டும் என்ற ஆலோசனையில் இறங்கி உள்ளார்கள். அதன்படி அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த முக்கிய புள்ளியை கோவை மேயராக நியமிக்க திமுக தலைமை ஆலோசித்து வருவதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.